THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மதுரையில் தொழில் முனைவோருக்கான சர்வதேச மாநாடு அடுத்த மாதம் எட்டாம் தேதி மதுரையில் நடக்க இருக்கிறது. தமிழக தொழில் முனைவோருக்கான சங்கம் ஐந்தாவது மாநாடு மதுரையில் வருகிற ஜனவரி மாதம் எட்டாம் தேதி தொடங்கி பதினொன்றாம் தேதி வரை நடக்கிறது. இது குறித்து மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஜெகத் கஸ்பா பாலசாமிநாதன் மற்றும் பாரிஸ் மகேந்திரவேல் ஆகியோர்கள் நிருபர்கள் கூறிய, தமிழக தொழில் முனைவோருக்கான பதினாறாவது சர்வதேச மாநாடு மதுரையில் நடக்க உள்ளது. தொழில் வணிகம் மற்றும் அறிவுக்கான ரைஸ் அமைப்பு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த மாநாட்டில் சுவிட்சர்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாற்பது நாடுகள் சேர்ந்த இரு இரண்டாயிரம் தமிழக தொழில் முனைவோர் கலந்து கொள்கின்றனர். அமெரிக்கா சர்வதேச பங்கு சந்தை ஆலோசகர், ஏ ஐ தொழில்நுட்ப பிரிவு இயக்குனர் உள்பட பெரிய நிறுவனங்களில் தலைமை பதவியில் உள்ள தமிழர்களும் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாநாடு தமிழ்நாட்டில் உள்ள தமிழக தொழில் முனைவோருக்கான, குறிப்பாக சிறு மற்றும் குறு தொழில் முனைவோருக்கான சர்வதேச சந்தையில் உள்ள வாய்ப்புகள் குறித்து விளக்குவதற்காக ஒரு பாலமாக இருக்கும். ஏற்கனவே நடந்த மாநாட்டின் மூலம் சுமார் ஏழாயிரம் தமிழ் தொழில் முனைவோர் வெளிநாடுகளில் தொழில் செய்து வருகிறது. அத்துடன் சுற்றுலா பொருளாதாரத்தை மேம்படுத்த வகையில் சுற்றுலா மையம் தொடங்கப்படும். தமிழர்களின் பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையாக நெல்லை குற்றாலமிடையே சுமார் எழுபதாயிரத்து நூறு ஏக்கர் பரப்பளவில் தமிழ் சமூக கிராமம் அமைக்கப்பட உள்ளது. நிலக்கோட்டை தொழில்பேட்டையில் பத்தாயிரம் சதுர அடியில் இடம் வேளாண்மை விளைபொருட்களுக்கான சந்தையாக ஒதுக்கப்பட உள்ளது. மாநாட்டில் நிறைவாக கீழடியில் சர்வதேச நாடுகளில் கொடியேற்றப்பட்டு ஒற்றுமை பொங்கல் கொண்டாடப்பட்டும் அவ்வாறு தெரிவித்தனர்.